Bihar வெற்றி மகத்தான வெற்றி, மாபெரும் வெற்றி, இமாலய வெற்றின்னு ஒரு பக்கம் பாசக பயங்கரமா பாட்டு பாடிட்டு இருக்கு. ஆனா பக்கத்திலே உட்கார்ந்து இன்னொரு குரூப் என்ன பாடிட்டு இருக்காங்க? ஏண்டா உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட கேவலமாவே இல்லையாடா, வெக்கம் கட்டவங்களா இருக்கீங்களா? இப்படி எதுக்குடா இந்த மான கட்ட பொழப்பு? இதுக்கு பேரு மகத்தான வெற்றியா, மாபெரும் வெற்றியா? இது ஒரு மானங்கட்ட வெற்றிடா. எப்படி நீங்க இதையெல்லாம் கொண்டாடுறீங்கன்னு தான் தெரிய மாட்டேங்குதுன்னு சொல்லி இன்னொரு பக்கம் பாலிஷ் போட்டுட்டு இருக்காங்க. எதுக்காக அவங்க அப்படி பேசுறாங்க அப்படின்னா, தம்பி Bihar ல ஜெயிச்சது பாசகவோ நிதிஷ்குமாரோ இல்லை, நியாயமா இதை பயங்கரமா துண்டை தூக்கி தோல்ல இருந்து துண்டை தூக்கி சுத்தி செலிப்ரேட் பண்ண வேண்டியது தேர்தல் ஆணையம் தான். Bihar ல ஜெயிச்சது தேர்தல் ஆணையம், Bihar ல ஜெயிச்சது ஓட்டு திருட்டு, Bihar ல ஜெயிச்சது 10,000 ரூபா பம்பர் பரிசு, அதாவது பச்சை ஊழல்னு சொல்லிக்கலாம்னு வச்சுக்கல. இதனாலதான் Bihar ல இப்போ ஓரளவு நீங்க ஜெயிச்சிருக்கீங்க. ஆனா ஒரு வகையில இவங்க எவ்வளவு நன்றி கட்டவங்க தெரியுமா? பாசக ஓ சார் எவ்வளவு அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு சின்னத்தனம் பட்டு எலெக்ஷன் கமிஷன் இப்படி ஒரு வேலையை இவங்களுக்காக பார்த்துருக்கு. கொஞ்சம் கூட நன்றி உணர்ச்சின்றது இல்லாம என்னமோ இவங்க ஜெயிச்ச மாதிரி ஒரு பேருக்காவது எலெக்ஷன் கமிஷனுக்கு மறைமுகமா சொல்லியிருக்கலாம்ல, தேர்தலை இவ்வளவு தெளிவாக நடத்தி கொடுத்த தேர்தல் ஆணையத்துக்கு எங்களுடைய நன்றிகள் சொல்லியிருக்கலாம்ல. அப்படி சொல்றதுக்கு ஒரு வாய் வந்துச்சாயா உங்களுக்கெல்லாம்? மனுஷங்களா நீங்கெல்லாம்? எங்களுக்கு தான் நீங்க நன்றியோட இருக்கிறது இல்லை, அவங்களுக்காவது இருக்கலாம்ல. ஆனா இது எல்லாத்தையும் காட்டிலும் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, Bihar ல நடந்த மாதிரியே, அதான் அவங்க இப்ப அவங்களுக்கு ஒரு இது கிடைச்சிருச்சு, அந்த ஒரு பயங்கரமான ஒரு இது பவர் கிடைச்சிருச்சு இல்ல, இந்த பவரை யூஸ் பண்ணி எல்லா இடத்துலையும் இனிமே நம்மதே அப்படின்னு விடாம எல்லாரும் பாட்டா பாடி தள்ளுறிய அப்படின்ட்டாங்க. அந்த பாட்டை தான் பாடிட்டு இருக்காங்க. Bihar ல நடந்த மாதிரியே தமிழ்நாட்டிலையும் நடக்கும், பாசக ஆட்சியை பிடிக்கும், கிழிக்கும். இல்லப்பா அப்படி சொல்றவங்களுக்கெல்லாம் வந்து மனசுக்குள்ளேருந்து இங்கேருந்து வர்ற வார்த்தை எல்லாருக்கிட்ட இருந்தும் கிழிக்கும். ஆனா அவங்க அவ்வளவு கான்பிடண்டா சொல்றாங்களே, Bihar ல நடந்த மாதிரியே ஒரு ஜெராக்ஸை பாசக தமிழ்நாட்டில் எடுக்க முடியுமா? பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேரம் வணக்கம், இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோப்பு. ஆனா Bihar ல ஜெயிச்சதுக்கு இவங்க என்ன வேணாலும் பேசியிருக்கலாம் சார், ஏத்துக்கிட்டு இருந்திருப்பான். ஆனா வளர்ச்சி பாதையில கொண்டு போவோம்னு நிதிஷ்குமாரும் பாசகவும் சொன்னதை நம்பி Bihar மக்கள் எங்களுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி பேசுறாங்க பத்தியலா. அதை ஒன்னத்தான் சார் எங்களால ஏத்துக்கவே முடியல. உண்மையில அப்படி என்னத்தான் வளர்ச்சி பாதையில, ஓ ஒருவேளை இந்த ரயில்வே ஸ்டேஷன்ல இந்த பான் வீடியோ ஒன்று போட்டாங்க சார், பப்ளிக்கா ஒரு பான் வீடியோ, அந்த வளர்ச்சி பாதையை நம்பி ஓட்டு போட்டாங்களா? இல்ல இந்த ரோடு போறதுக்கு ஜல்லி செமெண்ட் செங்கெல்லாம் போட்டு கலவையை போட்டு அங்கிட்டு போறதுக்குள்ள பின்னாடியே பைய தூக்கிட்டு வந்து அள்ளிட்டு போனாங்களே அதை போடுறதுக்காக போட்டாங்களா? இல்ல இந்த ட்ரெயின்ல இந்த கண்ணாடி கிண்ணாடி எல்லாம் உடைச்சு கதவு எல்லாம் உடைச்சு ஒரு ஃப்ரீ டெமோக்ரஸியை கிரியேட் பண்ணாங்களே அந்த வளர்ச்சிக்காக ஓட்டு போட்டாங்க. எதுக்காக ஓட்டு போட்டாங்க எனக்கு தெரிய மாட்டேங்குதுப்பா, உண்மையிலே தெரியல. சரி, அவங்க பிரச்சனையெல்லாம் இருக்கட்டும், முதல்ல நம்ம பிரச்சனைக்கு வருவோம். தமிழ்நாட்டில் SIR அந்த ஃபார்ம் இருக்குல்ல, எனுமரேஷன் ஃபார்ம், அந்த எனுமரேஷன் ஃபார்மை 6.5 கோடி, கிட்டத்தட்ட 6 கோடி 42 லட்சம் பேர் வாக்காளர்கள். அதுல 6 கோடி பேருக்கு நாங்க விநியோகம் செஞ்சுட்டோன்ட்டாங்க. 6 கோடி பேருக்கு விநியோகம், எல்லாருக்கும் ஃபார்ம் வந்துருச்சா? நான் இன்னும் வாங்கல, எனக்கு இன்னும் வரல. அதாவது நான் ஏன் வாங்கலை அப்படின்னா, நான் ஊர்ல போயிட்டு வாங்கணும், அதுக்காக பிளான் பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் நான் போகல, அதனால வாங்கல. ஊர்ல அவன் அவன் அட்ரஸ்ல இருக்கிறவனுக்கு எல்லாருக்கும் ஃபார்மு முதல்ல வந்துருச்சான்னு சொல்லுங்கப்பா. ஏன்னா எலெக்ஷன் கமிஷனு ஒரு இதுவே கொடுத்துட்டாங்க, ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்துட்டாங்க. அவங்க ஒப்புதல் வாக்கு மூலம் 6 கோடி பேருக்கு நான் கொடுத்துட்டேன். இன்னும் வெறும் 42 லட்சம் பேருக்கு மட்டும்தான் நான் கொடுக்கணும். அதை எல்லாத்தையும், அதான் இன்னைக்கு தேதி என்ன தெரியுமா? இன்னைக்கு தேதி வந்து 17ன்னு நினைக்கிறேன். இந்த 17 தேதிக்குள்ள நான் எல்லா 16ஆம் தேதிக்குள்ள எல்லாத்தையும் நான் முடிச்சிட்டேன்ட்டாங்க. அதாவது 15 டேஸ்ல நான் கிட்டத்தட்ட 6 லட்சம் ஃபார்ம் அது கொடுத்தாங்களா? வெறும் கொடுக்குறத மட்டும் தான். பிஎல்ஓ போயிருந்தா, ஏன்னா ஆன்லைன் வெப்சைட்ல நிறைய இருக்குது. அந்த ஆன்லைன்ல அப்படி எதுக்கு அனௌன்ஸ் பண்ணாங்க? 6 லட்சம் பேர் கூடிய நான் கொடுத்துட்டேன் அப்படின்னா வெறும் 42 லட்சம் பேர் மட்டும்தான் ஆன்லைன்ல வந்து ட்ரை பண்ணியிருக்காங்களா? எவ்வளோ பேருக்கு ஃபார்ம் போயிருக்கு, எவ்வளோ பேர் கையில வாங்கி வச்சிருக்கீங்க, எவ்வளோ பேர் பிஎல்ஓ திரும்ப கொடுத்துட்டீங்க, எவ்வளோ பேர் எதை கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும், என்ன ஃபில்லப் பண்ணணும் தெரியாம உட்கார்ந்துருக்கீங்க. தயவு செய்து சொல்லிருங்கப்பா. யாராச்சும் இல்லை அப்படின்னா வெளியில எங்கேயாச்சும் போய் கேளுங்க, வேற ஏதாச்சும் பிரச்சனையை பண்ணி விடுங்க. இல்லாட்டி நான் கொடுத்துட்டேன் அவங்க எனக்கு திரும்ப கொடுக்கல, அதுக்கு நான் பொறுப்பு இல்லைன்றுவாங்க. உண்மையிலேயே எனக்கு இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. 6 கோடி பேருக்கு வெறும் 15 நாள் ஃபார்மை கொடுத்து அவங்களை எஜுகேட் பண்ணி எப்படி ஃபில்அப் பண்ணணும், என்னென்ன தேவைப்படுது, யார் யாருக்கு எப்படியெல்லாம் சப்மிட் பண்ணணும், எல்லா விவரத்தையும் சொல்லி கொடுத்தாங்களா? இல்லை அந்த வச்சுக்க, நீ ஒன்று புடி, நீ ஒன்று புடி, உன் பேர் வச்சுக்க, நீ ஒன்று புடி, கொண்டாந்து சேர்த்தா சரி, சேர்க்காட்டி போ அப்படின்ற மாதிரி போயிட்டாங்களான்றது தெரியல. பிஎல்ஓவை சொல்லி தப்பே கிடையாது. இப்பயும் சொல்றேன், அவங்களுக்கு ப்ராப்பர் ட்ரைனிங் கிடையாது, ப்ராப்பர் இன்ஃபர்மேஷன் கிடையாது, ப்ராப்பர் கிளாரிபிகேஷன் கிடையாது. அவங்களே போஸ்ட் மேன் மேலதான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க மேல நம்ம கோச்சுக்கிட்டோம், அவங்கள வந்து திட்டியோ இல்லை அவங்க கிட்ட சண்டை போட்டோ ஒரு பிரயோசனமும் இல்லை. நமக்குள்ள நம்ம அடிச்சுக்கிற மாதிரி தான்.
இப்ப இந்த எலெக்ஷன் கமிஷன் சொன்னதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க? 6 கோடி பேருக்கு நான் கொடுத்துட்டேன்றாங்க. யார் யார் வரலையோ தயவு செய்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு தனிப்பட்ட முறையில ஒரு ஃபீல்டு விசிட்டே வர்ற மாதிரி இருக்கிறா. சீக்கிரம் வந்துருவோம், பிளான் எல்லாம் ஓடிட்டு இருக்கு. எவன் கொடுத்தா எப்படி கொடுத்தாங்க, அவங்க தண்டவாளத்தை கிழிக்க வேண்டாம், அதை பண்ணிடுவோம். அப்புறம் இந்த Bihar Election வந்த மாதிரியே இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க, இங்க இருக்கிறவ சொன்னது அதை இப்ப சொல்றாங்க இல்ல, Bihar ல நடந்த மாதிரியே தமிழ்நாட்டில் நடக்கும். ஏன் தமிழ்நாட்டில் ஏற்கனவே நடந்த மாதிரி நடக்காத? தமிழ்நாட்டில் Bihar ல நடந்த மாதிரி தான் தமிழ்நாட்டில் நடக்குமா? Bihar க்கு தமிழ்நாட்டுக்கு என்னையா முதல்ல சம்பந்தம்? என்ன முதல்ல யோசிச்சு போற. அங்கே எங்களுக்கு அவங்களுக்கு ஒரே ஒரு சம்பந்தம், அவங்க இங்கே வந்துகிட்டே இருக்கிறாங்க, அது ஒண்ணுதான். அவன் இங்க வந்து செட்டில் ஆகணும்னு ஆசைப்படுறேன், அதுதான். செட்டில் ஆகணும், இங்க செட்டில் ஆகணும்னு ஆசைப்படுறேன், அதுதான், வேற எதுவும் கிடையாது. இப்போ Bihar ல தமிழ்நாட்டில் இதுக்கு முன்னாடி வந்து சொன்னாங்க, என்ன சொன்னாங்கன்னா, இந்த 2024 எலெக்ஷன் அப்ப சொன்னாங்கல்ல, ஒரு பெரிய ஒரு புலனாய்வு புலி ஒண்ணு இருந்துச்சு. அது புருடா புலி, புலனாய்வு புலி எல்லாம் கிடையாது. அது என்ன சொல்லுச்சு, 2024 நாடாளுமன்ற எலெக்ஷன்ல 40க்கு 36 சீட்டு அதிமுக ஜெயிக்கும் அப்படின்னுச்சு. 40க்கு 36 சீட்டு வாங்கினதுக்கு கூவணுமா இல்லையா? இங்க பாரு, மறுபடியும் கூப்பிட்டு கேட்பாங்க, என்னடா என்கிட்ட இவ்வளவு காசு வாங்கிட்டு போனேன், கடைசியில ஒண்ணுமே இல்லாம வெறுங்கையில நிக்கிறேன். நீ கொடுத்ததுக்கு நான் கூவுனேனா இல்லையா? நான் கூவுனதை நீ கேட்ச் பண்ணிட்டு பிடிக்காம போனது உன்னோட பிரச்சனை. வேணா இப்பயும் போய் எடுத்து போட்டு பாரு எப்படி கூவி இருப்பேன்ட்டு. அதுக்கு இதுக்கும் சரியா போச்சு. அந்த கால்குலேஷனுக்காக கூவுனது. இன்னொரு ஆளு அதையும் மீறி பயங்கரமா கூவுச்சு, 40க்கு 40 எடுப்போம், 40க்கு 40 அண்ணாமலை அண்ணன் 40க்கு 40 எடுப்போம்னாப்புல 40க்கு 40 எடுத்தாப்புல. என்ன எல்லாம் 40 40 ஜெயிக்கல, இப்படி எடுத்தாப்புல. அங்க ஒண்ணு வேலைக்கு ஆகலைன்னு வைங்களேன். இப்போ அதே ரிசல்ட் இப்ப மறுபடியும் 2026க்கு இங்க வருமா? வரும். Bihar ஓட அதே ரிசல்ட் 200 வரும். ஆனா யாருக்கு வரும்ன்றது நாங்க கடைசி வரைக்கும் சொல்லாம இருக்கோம்ல அப்படின்றாங்க. 200க்கு அங்க நடந்த மாதிரியே தான் இங்கேயும் நடக்கும். ஆனா அப்படி நடக்கிறது உங்களுக்கு நடக்காது, இன்னொருத்தருக்கு நடக்கும். இப்ப காங்கிரஸ் படு தோல்வின்றாங்க அவங்களுக்குள்ள. அவங்க கட்டம் கட்டுறது என்ன அப்படின்னா, காங்கிரஸ் ஒத்து இல்ல, காங்கிரஸ்ன்ற கட்சி இந்தியாவுல காணாம போச்சு, கரைஞ்சு போச்சு, அது இருந்த இடம் இல்லாம போயிருச்சு, இனிமே ஒண்ணு பாஸ் ஆகாதான்றாங்க. அதான் படுதோல்வின்றது என்ன தெரியுமா சார்? படுதோல்வின்றது பாசக தமிழ்நாட்டுல தோத்துக்கிட்டு பத்தியலா, அதுக்கு பேர் தான் படுதோல்வி. அங்க Bihar ல நடந்தது படுதோல்வி கிடையாது. ஏன் இதெல்லாம் நீங்க ஒத்துக்கவே மாட்டீங்களா அப்படின்னு நீங்க என்னை கேட்கலாம். நான் ஒத்துக்கிறது இல்லை. நான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா ஜெயிச்சதை மட்டும்தான் சொல்றாங்க. ஜெயிச்சதுக்கும் தோத்ததுக்கும் இடையில ஒரு சின்ன கேப் இருக்குல்ல, அந்த கேப்பை ஒரு வேலைன்னு சொல்றது இல்லை. ஒரு வேளை Bihar ல பாஜகவுக்கு முழுசா, அதாவது காங்கிரஸுக்கு எந்த இடத்துலையுமே டெபாசிட்டே கிடைக்காம ஒரு மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்துல ஒவ்வொரு தொகுதியிலையும் ஜெயிச்சிருக்கு. அதாவது ஒரு 50,000 வாக்கு வித்தியாசம் ஜெயிச்சிருக்கு, 1 லட்சம் வாக்கு வித்தியாசம் ஜெயிச்சிருக்கு, 2 லட்சம் வாக்கு வித்தியாசம் ஜெயிச்சிருக்குன்னா அது படு தோல்வி. அப்ப உண்மையில நம்மளும் சேர்ந்து ஒத்துக்கணும், காங்கிரஸ் காணாம போச்சு. இனிமே Bihar ல காங்கிரஸுக்கு வேலையே கிடையாது, எல்லா ஆபீஸையும் க்ளோஸ் பண்ணிட்டு வேற எங்கேயாவது கிளம்பி போங்க அப்படின்னு இருப்போம். அவங்க ஜெயிச்சு ஒட்டு மொத்தமா ஓட் ஷேரிங் என்ன தெரியுமா நடந்திருக்கு விழுந்த ஓட்டுகள்ல? அதை ஒட்டு தேஜஸ்விக்கு மட்டுமே விழுந்த ஓட்டு 23% ஓட்டு. ஒட்டு மொத்தமா விழுந்த வாக்குகள்ல, ஒட்டு மொத்தமா விழுந்த வாக்குகள்ல 23% ஓட்டு, கிட்டத்தட்ட 1.15 லட்சம் கோடி, 1 கோடியே 15 லட்சம் வாக்குகள் தேஜஸ்விக்கு மட்டுமே விழுந்திருக்கு. 89 இடம் ஜெயிச்சாங்க இல்ல பாஜக, அவங்களுக்கு எவ்வளவு ஓட்டு விழுந்திருக்குன்னு நினைக்கிறீங்க? 20% ஓட்டு. வெறும் 1 கோடியா ஓட்டு, 20% ஓட்டு எடுத்தவன் 89 இடத்துல ஜெயிச்சுட்டான். இங்க இவங்க இவ்வளவுதான் வந்திருக்கு. இதை விட கொடுமை என்ன தெரியுமா? 1 கோடி ஓட்டு வாங்கின அவன் 89 இடத்துல ஜெயிச்சான்ல, வெறும் 45 லட்சம் ஓட்டு. வெறும் அவங்க அப்படிதான் சொல்றாங்க, வெறும் 45 லட்சம் ஓட்டு. அதனால தான் 6 இடத்துல ஜெயிச்சிருக்கு. 6 இடத்துல ஜெயிச்ச காங்கிரஸ் 45 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கு. இதோட கொடுமை என்ன தெரியுமா? Nitish Kumar வாங்கின ஒட்டுமொத்த ஓட்டு 18% ஓட்டு, 18 17 தான். அவருக்கும் தேஜஸ்விக்கு அவர் எவ்வளவு ஜெயிச்சிருக்காப்புல? 70க்கு மேல வந்திருக்காப்புல இல்ல? யோசிச்சு பாருங்க. இதுக்கு பேரு படுதோல்வியாப்பா? இதுக்கு பேரு அங்க வந்து எதிர்கட்சியே இல்லாம இருக்கிறதா? அப்ப யோசிச்சு பாருங்களேன், எவ்வளவு பேர் அங்க சுத்தி நின்று ஓட்டு போட்டிருக்காங்க, எவ்வளவு பேர் இவங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. இந்த கால்குலேஷன்ல தான் இதை அவங்க வெளியில சொல்லவே மாட்டாங்க, இது வெளியில வரவே வராது. ஏன்? ரெண்டாவது இவங்க ஜெயிச்சாங்க இல்லையா, அந்த ஜெயிச்சது எல்லாமே வெறும் 25, 50, 100, மேக்சிமம் 1000 ஓட்டு, அவ்வளவுதான். அதுக்கு ரொம்ப நெருக்க டக்கு, அதான் டக்கு இது போடுவேன், நெக் ஆஃப் இது பாயம் பார்த்தீங்களா சார், கழுத்தை பிடிக்கிற மாதிரி தான். நீ ஏன் நானா, கடைசியில கொஞ்சோண்டு எக்ஸ்ட்ரா உள்ள போயிடுச்சு. ஒரு 50 பேர் தான் டிசைட் பண்ணியிருக்காங்க பல இடங்கள்ல. காங்கிரஸ் வேணுமா, பாஜக வேணுமா, ஆர்ஜேடி வேணுமா, இவ ஜேடி வேணுமா, இவங்க ரெண்டு இதுலதான் வந்து டிசைடிங் ஆயிருக்கு. ஆனா இதை வந்து எங்கேயுமே வெளியில சொல்ல மாட்டாங்க. சொல்லாம அமுக்கிறதுக்கான பல வேலைகள் நடக்கும். ஏன்னா அப்பத்தானே அவங்களுக்கு அந்த பிரம்மாண்டம்ன்றது கிடைக்கும். இல்லைன்னா சீ இவ்வளவுதான் நீ ஜெயிச்சியாடே, நீ ஜெயிச்சதுக்கு அவன் தோத்ததுக்கு ஒன்றும் பெரிய வித்தியாசமே கிடையாதுடா. நீ ஜெயிச்சிருக்கா தோத்துருக்க, ஜஸ்ட் ஒரு 2 கோடி அங்கே எக்ஸ்ட்ரா போயிரு, இங்க 2 கோடி எக்ஸ்ட்ரா கம்மியா இருக்கு, அவ்வளவுதான். இதைத்தான் அவங்க எல்லா இடத்துலையும் பாக்குறாங்க. தேஜஸ்வி அந்த வாரிசு அரசியல் யாருமே விரும்பாதவனுக்கு 23% ஓட்டு போட்டாங்க. ஸ்டேட் டெவலப்மெண்ட் ஆனுன்றதுனாலதான் அவங்க அவ்வளவு பாடுபட்டிருக்காங்க. சில இடங்கள்ல அவங்க அந்த உண்மையில அந்த இந்தி கூட சில இடங்கள்ல தப்பு பண்ணிட்டாங்க.
அது பெருந்தப்பு. அதாவது எங்கேயாச்சும் ஒரு இடத்துல வந்து அவங்க விட்டு கொடுத்துருக்கணும். அந்த வேலையெல்லாம் பார்க்காம இருந்ததுனாலதான் கிரவுண்ட் ஒர்க்குன்றது பண்ணாம விட்டாங்க சார். ரொம்ப அசால்ட்டா இருந்துட்டாங்க. அதான் இந்த SIR வேலையை பார்த்துருக்கலாம். வெறும் வந்து அந்த ஓட்சோரியை மட்டுமே பேசிக்கிட்டு இல்லாம அந்த ஓட்டை எப்படி எடுக்கிறதுன்றதை பார்த்துருக்கலாம் சார். நினச்சு பாருங்க, 50 ஓட்டு 60 ஓட்டு SIR இவங்க அடி வாங்கினது உண்மை. எவ்வளவு பேர் 3 லட்சம் பேர் எடுத்தாங்க பார்த்தா, அந்த 3 லட்சம் பேர் இங்க கிடையாது. அந்த 3 லட்சம் பேர் ஒருவேளை அந்த ஓட்டு இங்க உட்கார்ந்துருந்தா இந்த ஓட்டு இந்நேரம் அந்த Bihar ஓட அந்த ரிசல்ட்டையே மாத்தி போட்டிருக்கோம். பட் அந்த 3 லட்சம் ஓட்டு இங்க இல்லை, முடிஞ்சு. நான் சொல்றது 60 லட்சம் ஓட்டு சொல்லல, வெறும் 3 லட்சம் ஓட்டு. ஐடென்டி கார்டு இல்லை, டாக்குமெண்ட் இல்லை, ப்ராப்பர் சப்மிஷன் இல்லை, இதை எங்களால் ஏற்றுக்க முடியாதுன்னு கழிச்சு கட்டினாங்க பத்தியலா அந்த 3 லட்சம் ஓட்டு. அதுதான் இங்க டிசைடிங் ஃபேக்டரா மாறி இருக்கு. மற்றபடி ஒட்டுமொத்த Bihar உம் ஒரு சேர ஒரு முழக்கமா ஒரே குரல்ல பாசக தான் வேணும், மறுபடியும் நிதிஷ்குமார் தான் எங்களுக்கு முதலமைச்சரா வேணும். ஏற்கனவே நிதிஷ்குமாரே பாசகவே என்ன சொன்னுச்சு, அவர் ஸ்டெடியாவே இல்லப்பா, அது ஒரு நிலையில இல்லை, அது வயசாகி போச்சு, இதையெல்லாம் ஒரு தலைவர்னு எப்படி இந்த இதெல்லாம் வந்து இந்திய கூட்டணி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நிதிஷ்குமாரை பத்தி பாசக பேசுனது அத்தனை இடத்துல. அதே மாதிரி இப்ப இங்க சொல்லி Bihar ஐயும் தமிழ்நாட்டையும் கம்பேர் பண்ணி, Bihar ஐயும் தமிழ்நாட்டையும் எந்த விதத்துல நீ கம்பேர் பண்ணுவ? அதாவது ஒரு காலத்துல ஓகோன்னு இருந்த Bihar உண்மை, ஒரு காலத்துல ஓகோன்னு, அதை இண்டிபெண்ட் வந்ததுக்கு அப்புறம் ஒரு 10 வருஷம் இந்தியாவில எந்த மாநிலமுமே அப்பேற்பட்ட ஒரு வளர்ச்சியில இருந்தது கிடையாது. தொழிலா இருக்கட்டும், அறிவியலா இருக்கட்டும், இல்ல வேற ஏதாச்சும் ஒரு விஷயம், இது ஃபண்டிங்கா இருக்கட்டும், ஃபினான்ஸா இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே Bihar தான் ஃபர்ஸ்ட் இருந்தது. ஆனா அதுக்கப்புறம் அதை ஒட்டு மொத்தமா முடக்கி ஒண்ணுமே ஆகாத வேஸ்ட் பீஸா கொண்டாந்து உள்ள வச்சுட்டாங்கன்னு வைங்களேன். அந்த அளவுக்கு இப்ப ஆக்கி விட்டுருக்காங்க. Bihar ல இருக்கிறவங்க அப்பையிலேருந்து இப்ப எப்படி இவ்வளவு தூரம் ஏன் நம்மளால உழைக்க முடியல, அவங்க அவ்வளவு தூரம் உழைக்கிறாங்க. அதுல இருந்து கடந்து வந்தவங்க தான், படாத பாடுபட்டு கிளம்பி வந்தவங்க தான். அப்படி இருந்ததை இப்படி ஆக்கி வச்சுட்டாங்க. ஆனா நல்லா தெரிஞ்சுங்க, Bihar உக்கு போட்டி அப்ப எப்படி Bihar இருந்துச்சோ இப்ப அப்படி தமிழ்நாடு இருக்குது. இந்தியாவில வளர்ச்சி அடைந்த வேகமா, அதாவது ஜிடிபி வந்து ஒரு பேச்சுக்கு சொல்றேன், ஜிடிபி வந்து இந்தியாவுக்கு 1% அப்படின்னா தமிழ்நாடோட growth 2.5% இருக்கு. 2.5% என்ன லட்சணத்துல இப்ப பாஜக என்ன பண்ணிருச்சுங்க தமிழ்நாட்டுக்கு, என்னத்தை கொண்டாந்து தள்ளிருச்சு? பாஜகவை மக்கள் பயங்கரமா விரும்புறாங்க. யோ, ஒரு கணக்கை ஒழுங்கா சொல்ல தெரியுதாயா? அதாவது எங்க ஆளுங்க எங்க பாஷையில பேசினா நாங்க வந்து கொஞ்சம் மனசு மாறுவோம்னு சொல்லி தானே அவங்க அனுப்பிச்சு வைக்கிறீங்க. நிர்மலா சீதாராமன் அம்மையார் அவங்க வந்து என்ன பேசினா தெரியுமா? 900 348. எந்த கணக்குல என்ன நீ இப்ப அவங்களை ஏத்துக்க சொல்ற அவங்க எங்காளுன்ட்டு? இல்ல நீங்க அறிவாளின்னு எந்த இடத்துல எங்களை ப்ரூவ் பண்ண சொல்ற?
சொல்லு. இப்ப என்ன அது அதே மாதிரி இங்க வந்துடும் பயங்கரமா வந்து ஒற்றுமை. சார் நல்லா தெரிஞ்சுங்க ஒரு விஷயம், உண்மையிலேயே இந்துத்துவாவுக்கு மதிப்பு கொடுத்து இந்துத்துவா கொள்கையை ஏற்றுக்கிட்டு இந்து அப்படின்ற ஒரு உணர்வு மட்டுமே இருக்கிற ஒரு மாநிலத்துல பாஜக ஆட்சியை பிடிக்க முடியும்னா தமிழ்நாட்டில் தான் இந்தியாவிலே பாஜக ஃபர்ஸ்ட் பிடிச்சிருக்கணும், தமிழ்நாட்டில தான் பிடிச்சிருக்கணும். இப்ப இல்ல, 60 வருஷத்துக்கு முன்னாடியே அந்த விஷயத்துல நம்ம ஆளுங்க ரொம்ப தெளிவு. எவன் எனக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறானோ அவனை நான் வச்சுக்கிறேன், எவன் என்னைய வச்சு நல்லது அவனுக்கு பண்ணிக்கணும்னு நினைக்கிறானோ அவனை அடிச்சு வெளியில விரட்டி விட்டுருவேன், உள்ளுக்குள்ளேயே விட மாட்டேன். இப்ப சில இடங்கள்ல வந்து சில பேருக்கு வந்து இந்த ரெண்டையுமே பிடிக்க முடியாம வேற ஏதாச்சும் நேஷனல் லெவலுக்கு போகணும்னு ட்ரை பண்றாங்க. அவங்க ஒரு கால்குலேஷன் தான் உள்ளுக்குள்ள ஒர்க் பண்றாங்க. பட் ஆனால் நல்லா தெரிஞ்சுங்க, பாஜக தமிழ்நாட்டில் டெவலப் ஆகலை அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் சொல்ல முடியாது. பாஜக தமிழ்நாட்டில் டெவலப் ஆகிருக்கு, அது நல்ல கண் கூட ரூட் கிராஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க சார், கிராஸ் ரூட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க சார். ஆனா அது எந்திரிச்சு நின்று தலை விரிச்சு ஆடும், அதை வந்து இங்க எவனாலையும் தடுக்க முடியாது. அதுதான் வந்து ஒரு மாற்று இதுவா வந்து நிற்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த இடத்துல பூச்சி மருந்து அடிச்சு கொன்றுவாங்க. நீங்க உங்களால எந்திரிச்சுல நிக்க, ஏன்னா நீ என்னைக்கு மக்களுக்கான அரசியலா பண்ண நினைக்கிறீங்க, மத அரசியலையோ ஜாதி அரசியலையோ வெறுப்பு அரசியலை கொண்டாந்து வைக்காம மக்களுக்கான அரசியலை கொண்டாந்து வைக்கிறியோ அன்னைக்கு உன்னைய மக்கள் ஏத்துக்குவான். அப்புறம் Bihar ல மட்டும் என்னப்பா பண்ணாங்க, இதை வந்து மறுபடியும் கொண்டாந்து போட்டாங்க. அங்க Bihar ல பண்ணது வேற பிரச்சனை, அது என்டையர்லி வந்து டிஃப்ரெண்டா உள்ள. நான் தான் சொல்லிட்டேன், அது எவ்வளவு தூரம் ஈக்குவலைஸ்டா இருக்கிறாங்க. அங்க இன்னமும் டெவலப் ஆக வேண்டியது நிறைய இருக்குது. ஆனா இங்க கொண்டாந்து மறுபடியும் எங்களை பேக்வர்ட்ஸ், எங்களை Bihar மாதிரி இழுத்து கொண்டு வைக்கலாம் பாக்குது, அதுதான் உங்க பிளானா? ஒருவேளை அப்படி யாராச்சும் ஆசைப்பட்டு அவங்க எல்லாம் உங்களுக்கு ஓட்டு போடலாம். தமிழ்நாடு டெவலப் ஆகிறது பிடிக்கல, தமிழ்நாடு நல்லா இருக்கிறது பிடிக்கல, தமிழ்நாடு கையேந்தி நிக்காம விடாம நாங்க வந்து விடமாட்டோம் அப்படின்ற ஒரு கொள்கையோடு இருக்காங்க பத்தியில அவங்க வேணா பாசகவுக்காக ஓட்டு போடலாம். மற்றபடி எங்க வாழ்க்கை தரத்தை உயர்த்துறவ, நாங்க மேல வரணும்னு நினைக்கிறவ, தமிழ்நாடு இன்னும் வந்து இந்தியாவில டாப் மாநிலமா போய் உட்கார்ந்துக்க நினைக்கிறோம், எவ்வளோ உங்களுக்கு ஓட்டு போடுவானா? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. அந்த நரேட்டிவ் அழகா செட் பண்றாங்க சார். செட் பண்ணி நம்ம மைண்டை கொஞ்சம் கொஞ்சமா, இப்ப Bihar க்கு எப்படி நம்ம மைண்டை மாத்தி வச்சாங்க அது அந்த ஊர் மக்களுக்கு, அதே மாதிரி நமக்கு வந்து இன்னொரு ஒரு 4 மாசம் கேப்ல இதுதான் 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 ஒண்ணுமே பண்ணல ஒண்ணுமே பண்ணல, மற்ற மாநிலங்களை சுத்தி பார்த்துட்டு வாங்க சார். அதுக்கப்புறம் தமிழ்நாடு எந்த அளவுக்கு டெவலப் ஆயிருக்கு, இங்க யார் யார் என்னென்ன பண்ணிருக்கு, இங்கேருந்து எடுத்துட்டு போனதானே அங்கே போயிட்டு உட்காந்து, இங்க 1000 ரூபா, இங்க 10,000 ரூபா, இங்க மகளிர் உரிமை அங்க இது விகாசா ஏதோ ஒண்ணு, எவ்வளவு தூரம் எடுத்து டெவலப் பண்ண, அதையும் இதையும் டெவலப்மெண்ட்டுக்காக பண்றாங்கன்றாங்க சார். எனக்கு அதை நினைச்சாதான் வயிற்றுச்சலா இருக்கு. பரவாயில்ல, நீங்க என்ன வேணாலும் கத்துங்க. 26 ஒரு வேளை இப்ப திமுக ஒரு பேச்சுக்கு சொல்றேன், திமுக போயிட்டு பாஜக கூட்டணியில் ஆட்சிக்கு வந்துச்சு அப்படின்னா நீங்க சொல்றதெல்லாம் உண்மைன்னு ஒத்துக்குவோம். இல்லைன்னா கட்சியை கலைச்சிட்டு கம்பெனியை காலி பண்ணிட்டு ஓடிடுறீங்களா மறுபடியும் நாட்டுக்கு? ஒருவேளை அப்படி பண்ணிட்டீங்கன்னா அந்த டீலுக்கு ஒத்துக்கிட்டீங்கன்னா இனிமேல் அடுத்தபடி பேசுறதுக்கு நீங்க பேசுறவங்க எல்லாரும் இந்த டீலுக்கு ஒத்துக்கிட்டதான் அர்த்தம். சரியா? நன்றி.